சமோசே, ஆனியன் சமோசே, 3 10 சமோசே.
என்ன ஆட்டம் ஆடினாடா நீ?
முன்னொரு காலத்துல.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. ராஜராஜ சோழன் டேஸ் கட்டினார். தீபக் சொல்லு.
தாஜ்மஹால் சார்.
ஏண்டா கம்நாட்டி, வீட்டுல பாட புத்தகத்தை படிச்சுட்டு வர சொன்னா கண்டது படிச்சா இப்படி தானே பேசுவேன். பரத் நீ சொல்லுப்பா.
தஞ்சை பெரிய கோயில் சார்.
சூப்பர்ப்பா, உன் கூட தானே படிக்கிறான், எவ்வளவு கரெக்டா சொல்றான் பாத்தியா? நீனா இதுக்கு தான் ஸ்கூலுக்கு வரியோ? போய் மாடு மேய்டா.
சார்.
என்னடா சார் மோரனே, இதுக்கு பதில் சொல்ற? ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இரவு 12 மணிக்கு டேஸ் கிடைச்சது சொல்றான்.
சார், 8 மணிக்கே நான் தூங்கிட்டேன். 12 மணி என்ன கட்சின்னு எனக்கு தெரில சார்.
இப்ப மட்டும் எதுக்குடா வந்த? வீட்டுல தூங்க வேண்டியதானே? நீ ஓடுற ட்ரெயின்ல சம்சா வைக்கிறதுனா லாக்கி. பரத் நீ சொல்லுப்பா.
சுதந்திரம் கிடைச்சது சார்.
குட் பை பரத், நீ உன் கூட சேராத. இவன் கூட நீ சேர்ந்து இவன் சம்சா வைக்கிற அதே ட்ரெயின்ல நீ நெய் பிஸ்கட் விப்ப, அதை நான் பார்ப்பேன். கொஞ்சம் தள்ளி நில்லு.
சரி சார்.
இது யார்ட்டு சொல்றா? அணு ஆயுதத்தை கண்டுபிடித்தது யார்?
தெரில சார்.
எது கேட்டாலும் தெரியல தெரியலன்னு தட்டி சோறு.